Reports Now நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் நடக்கும் ஆட்சி, அவர்கள் விடியல் ஆட்சி என்கிறார்கள், எதிர்க்கட்சியினர் விளம்பர ஆட்சி என்கிறார்கள். கடந்த இரண்டு நாள் முன்பாக ஒரு செய்தி, அம்பத்தூர் வழக்கில் தூய்மை பணியாளர்கள், அதாவது பேர் வச்சிங்களா சோறு வச்சிங்களான்னு கேட்பாங்க. துப்புரவுங்கிறத தூய்மைன்னு பேரை மாற்றிட்டாங்களாம். ஆனால் அரசு பணியாளர்களாக இருப்பவர்களெல்லாம் தனியார் மயமாக்கிறார்கள். சார், தனியார் மயத்தை நானுமே கூட பண்ணுவேன். ஆனால் அங்கே என்ன விஷயம்னா, அங்கே ஆயிரம் பேர் நானூறு பேர் ஒர்க் பண்ணால் அறநூறு பேர்னு கணக்கு எடுத்து மாதம் ஒரு கோடி ரூபாய் யாரோ எடுக்கிறார். யாரோன்னா யாரா இருக்க முடியும், ஆளுங்கட்சியினர் எடுக்கிறார்கள் அப்படின்னா. அப்போ ஒரு மண்டலத்தில் எப்படின்னா எவ்வளோ மண்டலம் இருக்கு. இதை விட கொடுமை இந்த விஷயத்துல ரெண்டு விஷயத்த பார்க்கணுங்க. இன்னைக்கு நம்ம எல்லாம் பஸ்ல ட்ரெயின்ல போறோம்னா என்ன பண்ணுவோம்? டாய்லெட் போகணும்னு சொன்னா இன்னைக்கு பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிற டாய்லெட்ல நம்மளால போக முடியுதா? அல்லது பப்ளிக் டாய்லெட்ஸ்னு இருக்குது, நம்மெல்லாம் வீட்லேயே வச்சுருக்கோம், அட்டாச் டாய்லெட்னு போயிட்டோம். ஆனால் வட சென்னை போன்ற பகுதியில் பார்த்தா வீடுகளில் டாய்லெட் இல்லாமல் பொதுக்க பொதுவாக இருக்கும், கட்டணமும் இலவசமாக இருக்கும். இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ரேட்டு கவர்மெண்ட் கொடுத்தது எவ்வளோன்னா மாதத்துக்கு மூணு ரூபா ஐம்பது பைசா. அதை இப்போ இந்த ஆட்சி வந்தப்புறம் தனியார் மயமாக்குறேன்னு சொல்லிட்டு அவங்க ஃபிக்ஸ் பண்ண ரேட்டு முந்நூற்றம்பது ரூபா. முன்னாடி கொடுத்தது மூன்று ரூபா ஐம்பது பைசா, இப்போ முந்நூற்றி அறுபத்தி நாலோ என்னமோ இன்னும் கரெக்டாக சொன்னான். அதாவது நூறு மடங்கு ஏற்றிருக்காங்க. இதை விசாரிச்சா நானூற்றம்பது கோடிக்கு ப்ரைவேட் கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. என்னன்னா அந்த இருக்க இது ஒரு கம்மோட க்ளீன் பண்ணுறதுக்கு, அதாவது ஒரு ஒரே ஒரு பா பாத்ரூமுக்கு இந்த ரேட்டு. இதை அதை விசாரிச்சா அந்த சுத்தி பண்ணிட்டு சிசிடிவி எல்லாம் வைக்கணும், எல்லாம் வச்சுட்டு இதுக்குன்றாங்க. அதுக்கெல்லாம் ஆரம்பம் முதல்ல மாத்திரம்தான் செலவு, அப்புறமா டெய்லி துப்புரவு க்ளீன் பண்ணுறது தான். ஆனால் அவங்க சொன்ன எதுவுமே செய்யலை, இருக்கிறது அந்த நிலைமையில இருக்குங்கிறத டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் போய் பார்த்தாங்க. இதை தாண்டி அந்த நிருபர் இன்னொன்று போய் பண்ணார். இப்போ நம்மெல்லாம் வீட்டில் பண்ணுறோம், பெரும்பாலானோர் இன்னைக்கு ஹார்பிக்லாம் வந்தப்புறம் நம்மளே க்ளீன் பண்ணுறோம். இன்னும் சிலர் த துப்புரவு தனியாரை வச்சுருப்பாங்க. இதெல்லாம் விட நம்ம இன்னைக்கு மெயின் ரோட்டில் போனோம்னு வச்சுக்கோங்க, மவுண்ட் ரோட்டில் ஒரு ஒரு பில்டிங்கில் இப்போ எட்டு அடுக்கு பத்து அடுக்குன்னு ஆஃபீஸ் காம்ப்ளெக்ஸ் இருக்குது, இல்லைன்னா ஷாப்பிங் மாலில் இருக்குது. அங்கே எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு கேட்டால் சராசரி நூறுரூவா ஒரு ட ஒரு டாய்லெட்டுக்கு நூறுரூவான்னு மேனிக்கு கொடுக்குறாங்க. அதாவது ஒரு இருபது டாய்லெட் இருக்குன்னா ரெண்டாயிரம் ரூபா. அவங்க காலையில் வந்தால் ஒன் ஹவரில் போயிடுவாங்க, நாலு பில்டிங் பண்ணுவாங்க. ஸோ இங்கே த அந்த த தனியார் பில்டிங்கில் போனால் க்ளீனாக இருக்குது. ஆனால் இவங்க முந்நூற்றம்பது ரூபா கொடுத்த இடத்துல க்ளீனாக இல்லை. இந்த நானூற்றம்பது கோடி ஊழல் பற்றி பேசினா மீண்டும் வேறு சில இடத்துல ஆயிரம் ரூபாய்க்கு அதே கம்பெனிக்கு கொடுக்குறாங்க. அப்புறம் பார்த்தா இப்போ ரோட்டில் க்ளீன் பண்ணுற துப்புரவுக்கு ராம்கி நிறுவனத்தை போட்டு அதில் இருக்கிறவங்கள அனுப்பிச்சாங்க. அதில் என்ன பிரச்சனை, அவங்க ஏற்கனவே இருபத்தி மூணாயிரம் ரூபா வாங்குறாங்க. இப்போ அங்கே போனேன்னா இஎஸ்ஐ பிஎஃப் பிடிச்சி கம்மியாக கொடுப்பேன்றாங்க. இதற்காக அவங்க போராடினா உடனே என்ன பண்றாங்க, மூணு வேளை சாப்பாடு போடுறேன்றாங்க. ஐயா மொத்தமா அந்த துப்புரவு செய்யறதுக்கு லாரி எக்யூப்மெண்ட் எல்லாம் கவர்மெண்ட் கொடுக்குது. ஆனா அவங்க சம்பளத்தை மாத்திரம் கொடுக்குற கம்பெனிக்கு ஏன் கொடுக்குறீங்கன்னு தெரியாது. அப்புறம் அவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம வரி பணத்துல சோறு போடுறாங்க. சார் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளத்தை கொடுங்க, பணி பாதுகாப்பு கொடுங்க. அதை விட்டுட்டு சோறு போடுறதுன்னா அந்த சோறு போட்ட இடத்துல பார்த்தா குப்பை வண்டியில சோறு எடுத்துட்டு வந்தேன்றாங்க. சோறுக்கு வெயிட் பண்ணா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம்ன்றாங்க. சார் அவங்களுடைய வேலை பாதுகாப்பும் தொழிலை செய்யறதுக்குரிய கருவிகளையும் கொடுத்தா போதும், ஒழுங்கான சம்பளத்தை கொடுக்கணும். அதை விட்டுட்டு இதை ஏன் பண்றீங்க? இதை தாண்டி இந்த ஊழல். இப்போ நான் முந்நூற்றம்பது பேரை வச்சுட்டு ஐநூறு பேரை போட்டு நீங்க வாங்குறீங்கன்னா சார் துப்புரவு தொழிலாளி காசியா சார் நீங்க திருடும். இது இன்னைக்கு தான் நடக்கல சார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி கார்பரேஷனை பிடிச்சிட்டாங்க திமுக. அன்னைக்கு இதுக்கு பேரு மஸ்டர் ரோல் ஊழல்னு கூகுளில் போய் தேடுங்க. ஸோ சார் தமிழர் காசு இன்னைக்கு கார்பரேஷன் கடன் வாங்குது சார். ஏன்? ஏன்னா இதெல்லாம் செலவு பண்றாங்க. இதை தாண்டி இன்னொன்று பார்த்துட்டீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு ரோட்ல நிற்கிற பஸ் ஷெல்டர் எல்லாத்தையும் மாத்துறாங்க. ஈக்காட்டு தாங்கல்ல பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது, ரெண்டு பக்கத்தையும் இடிச்சுட்டு புதுசு பண்றாங்க. இன்னும் புது ஷெல்டர். இதெல்லாம் கார்பரேஷன் அந்த கவுன்சிலருடைய வார்டு டெவலப்மெண்ட் மணியா. எதுக்கு சார் இதை பண்றீங்க? ஸோ இப்படியெல்லாம் செலவு பண்ணி கடனாக்குறீங்க. ஆனால் இதெல்லாம் விட கார்பரேஷனில் நீங்கள் டூ வீலர், நான் டூ வீலர் யூஸ் பண்ணல, டூ வீலரோ காரோ வச்சுருந்தா ரோட்டில் பார்க்கிங் வாங்கணுங்க. இந்த பார்க்கிங்கை தனியார் கான்ட்ராக்ட்காரர்கள் சரியாக செய்யவில்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு திருப்பி ஒரு டெண்டரே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அவங்கள கேன்சல் பண்ணிட்டு ஒரு என்ஜிஓ கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க முன்னாள் இராணுவ ஓய்வு பெற்றவர்கள்னு. அவங்களும் என்னது ஒரு நாளைக்கு ஒரு லட்ச ரூபா வசூல் பண்ணுறாங்களாம். இவங்க எஸ்டிமேட் பத்து லட்ச ரூபா. பத்து லட்ச ரூபா எஸ்டேட் எஸ்டிமேட்னு போட்டால் மாதத்துக்கு வருஷத்துக்கு நாலு கோடிக்கு மேலே வரணும். ஆனால் வருஷத்துக்கு பன்னெண்டு லட்ச ரூபா கூட கொடுக்கலையாம். ஸோ இப்போ ரோட்ல இதுவே இல்லை, வரும வரவேண்டிய வருமானத்தை வேலை செய்யலை, இருக்கிறத தனியார்ட்ட விடுறீங்க. இன்னைக்கு இந்த மழையில வடிகால் எப்படி வடிஞ்சுது, எவ்வளவு தண்ணி எங்க நின்னுது, எந்த பேப்பரை திறந்தாலும் போட்டோ போட்டிருக்காங்க. இதுல துப்புரவு தொழிலாளர்களையும் இது பண்றீங்க. ஐ மீன் விவசாயிகளை குண்டர் சட்டத்துல போட்டீங்க. ஸோ இந்த ஆட்சி என்ன நடக்கிறது இதுவெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். துப்புரவு தொழிலாளர்கள் சம்பளத்துல கொள்ளையடிக்கிறீங்கன்னா இதை விட மோசமான ஆட்சி இருக்க முடியாது. திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னிலிருந்து ஒரு தேர்தலில் கூட மீண்டும் ஜெயிச்சதில்லை. மீண்டும் அது போல ஆகாம இருக்கணும்னா இந்த தவறுகளிலிருந்து உங்களை திருத்திக் கொள்ளுங்கள். மக்கள் உங்கள் ஆட்சியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக நீங்கள் சரி செய்யவில்லை என்றால் மீண்டும் தோற்கடிக்க.